எல்லாருக்குமே வணக்கம். அஹ், அருண் ப்ரோ வந்து எனக்கு ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி வந்து Sinam audio launch bro, you have to come bro அப்படின்னாரு. பொதுவாக எல்லாரும் கேட்குறப்போ நம்மளும் ஆ கண்டிப்பாங்க அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவர் நான் வரேன்னு சொல்கிற வரைக்கும் விடல. அதாவது அவரே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாரு, இது மாதிரி ஈவினிங் ஃபங்க்ஷன் ப்ரோ வந்துருங்க. ஆ sure bro, okay, I hope to see you there. Ah sure bro, கண்டிப்பாக ப்ரோ. சரி, six thirty six forty five Kamala theatre வந்துடுங்க. ஆ ஓகே ப்ரோ, ஸோ வந்துடுவீங்கல்ல? Okay, so I'll see you தேர்ல ப்ரோ. வந்துடுறேன் ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ அப்படின்னாரு. But I mean jokes apart, எனக்கு the reason I came here, எனக்கு வந்து எனக்கு அருண் ப்ரோ ரொம்ப பிடிக்கும். Uh, அருண் ப்ரோ பிடிச்சதை தாண்டி அவரோட ஜேர்னி, இந்த success journey from the beginning till today, எனக்கு அந்த ஜேர்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because நிறைய இடங்கள்ல நான் ரொம்ப ரிலேட் பண்ணிப்பேன் நான் அவரோட. Because ரெண்டு பேருக்குமே ஒரு பேக்ரவுண்ட் இருந்திருக்கு. நிறைய பேர் என்கிட்ட வந்து என்ன நிறைய பேர் மோட்டிவேட் பண்ணுறப்போ யுனானிமஸாக, அது பப்ளிக்காக இருக்கட்டும் செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து அதில் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறதுனா அருண் ப்ரோ தான் சொல்லுவாங்க. நீங்கள் அருண் விஜய் பாருங்க, அருண் விஜய் பாருங்க அப்படின்னு. Because that is very true also. Because என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா துறையிலையும் வந்து uh, தன் திறமையை மட்டும் நம்புங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது, நம்ம ஜெயிச்சிருவோம்னு சொல்லுவாங்க. பட் சினிமாவை பொறுத்த வரைக்கும் மட்டும் வந்து அந்த தன் திறமையை தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம நம்ப வேண்டியிருக்கு, நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு இன் ஃபேவராக நடக்க வேண்டியிருக்கு. ஸோ அத்தனை ஹேர்டில்ஸ், அத்தனை விமர்சனங்கள், அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்து த தனக்குன்னு வந்து ஒரு பாதை, தனக்குன்னு ஒரு ஒரு ஆடியன்ஸ், ஒரு பேசிக்கான ஒரு மார்க்கெட்டை வந்து இன்னைக்கு கிரியேட் பண்ணி அருண் விஜய் ப்ரோ இன்னைக்கு இவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காரு. ஸோ அது வந்து is a very very big motivation. இது பப்ளிக்கில் சொல்கிறதும் தாண்டி ஒரு நாள் நான் விஜய் நான் கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்போ ஜென்ரலாக I mean I share a lot of things with him. அப்போது ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ அப்செட்டாக இருந்தேன், ஏதோ ஒரு படம் சரியாக போகல, அந்த விஷயத்தில் ஏதோ அப்செட்டாக பேசிகிட்டு இருக்கிறப்போ அவர் சொன்னார், ஏன்ப்பா அப்படிலாம் இல்லை, இப்போ நான்லாம் தாண்டி வரலையா, ஏன் இப்போ பெஸ்ட் எக்ஸாம்பிள் டேக் அருண் விஜய் பாருப்பா, எவ்வளோ வருஷம் ஒரு ஸ்ட்ரகிள், சூப்பராக வந்துட்டாப்ல அந்த பையன், எவ்வளோ வருஷம் தாண்டி எவ்வளோ விமர்சனங்களை தாண்டி இன்னைக்கு அவருன்னு ஒரு ஒரு தனியாக ஒரு விஷயத்தை செட் பண்ணி வந்துட்டார் அப்படின்னு அவர் சொல்லுவார். நான் ஒரு வாட்டி I think என்ன இருந்த ரிலீஸ்க்கு அப்புறம் பர்மா ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம். அப்போ நானே கேட்டேன், எப்படி bro, how you how did you handle all these years, இவ்வளோ வருஷம் எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் தாண்டி வந்திருப்பீங்க, how did you handle all that அப்படின்னு கேட்டேன். என்ன ப்ரோ, நம்ம பாட்டுன்னு நம்ம வேலையை பண்ணிக்கிட்டே இருப்போம், நம்ம ஆனஸ்ட்டாக பண்ணிக்கிட்டே இருப்போம், ஒரு நாள் அது நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். So that is again a very big motivation for me. So அந்த மாதிரி நீங்கள் தாண்டி வந்த அந்த பாதை, அந்த journey is definitely very motivational. அப்புறம் விஜயகுமார் சார், நான் வந்து கண்டேன் டென் இயர்ஸ் பேக் என்னோட பிகினிங் ஸ்டேஜ் ஆஃப் கெரியரில் நான் உங்களோட ஒர்க் பண்ணேன். அப்பவும் எனக்கு ஞாபகம் இருக்குது, that was this time when Arun bro was still struggling. அப்போது அப்போ அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார், ரொம்ப வருஷம் கஷ்டப்படுறான்ப்பா அருண், ஆனால் என்ன ஆனாலும் என்ன ஒரு தோல்விகள் என்ன விமர்சனங்கள் பார்த்தாலும் ஒரு நாளும் விடாமல் அந்த ஜிம்முக்கு போகிறது, டயட்டில் இருக்கிறது, எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறது, அவன் அவன் பாட்டுன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பான். எனக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும், என்னப்பா இவ்வளோ கொடுக்குறான், அவனுக்கான இன்னும் வெற்றி இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு. I think அன்னைக்கு அவர் ஃபீல் பண்ணது அந்த பிளெஸிங்ஸ், அம்மாவோட பிளெஸிங்ஸ் அதெல்லாம் சேர்ந்து தான் his dedication throughout today is brought you over here.
Parthiban sir சொன்னார், அப்பா பையன் பற்றி அப்படி ஒரு கதை. அது ஆக்சுவலாக வந்து அது என்னால் ரிலேட் பண்ணக்கூடிய எனக்கும் ஒரு ஒரு கதை ஒன்று இருக்குது. அது என்னென்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு குதிரையும் ஒரு ஆடு ஒன்று இருந்துச்சாம். அப்போ அந்த குதிரை வந்து சுத்தமாக உடம்பே ரொம்ப உடம்பே முடியாமல் எந்திரிக்க கூட முடியாத அளவுக்கு அந்த குதிரை இருந்துச்சாம். என்னென்னோ டாக்டர்லாம் வந்து பார்த்துருக்காங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. இல்லைங்க, மர்சி கில்லிங் பண்ணிடலாம், இதுக்கு மேலே இந்த குதிரையை காப்பாற்றவே முடியாது அப்படின்னு டாக்டர்ஸ் பல டாக்டர்ஸ் வந்து கைவிட்டுட்டாங்களாம். அப்போது தினம் அந்த ஆடு தான் வந்து போய் வந்து பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணுமா அந்த குதிரையை. இல்லை உன்னால் முடியும், உன்னால் முடியும், நீ எந்திரிச்சு ஓடு ஓடு ஓடுன்னு தினம் சொல்லி என்னைக்கு மர்சி கில்லிங் பண்ணலான்னு நினச்சாங்களோ அந்த லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து திடீர்னு அன்றைக்கி அந்த குதிரை எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சான். அதை பார்த்தோன்னே அந்த வீட்டில் அந்த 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 ஓனர் வந்து பயங்கரமாக சந்தோஷப்பட்டு டாக்டருக்கு ஃபோன் பண்ணி, டாக்டர் என் குதிரை ஓட ஆரம்பிச்சிருச்சு, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நீங்கள் கொடுத்த மெடிக்கேஷன் தான், வேறு எதுவுமே ரீசன் இல்லை, நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு நான் ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடை பலியாக போட்டாராம். அந்த ஆடு தான் வந்து ஒவ்வொரு தந்தையும். அது வந்து நான் என்னோட அப்பா கிட்டேயும் பார்ப்பேன், நான் விஜயகுமார் சார்ட்டையும் பார்ப்பேன், எவ்வளோ சாக்ரிஃபைசஸ் அவங்க தாண்டி வந்திருப்பாங்க பசங்களை முன்னாடி நிறுத்துறதுக்கு அப்படின்னு. So I am very sure today, apart from all your dedication and hard work, it is definitely உங்கள் பேரண்ட்ஸோட blessings. So I'd like to wish you all the very best. இன்றைக்கி கிடைக்கிற சக்ஸஸ் இன்னும் போக போக எல்லா படங்களும் இந்த சக்ஸஸ் கண்டினியூ ஆகிட்டே இருக்கணும். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். Kumaravel sir, Kaali Venkat bro, heroine Shabeer bro, amazing songs. It is very very catchy, very trippy, ரொம்ப நல்லா பாடினீங்க. And Kumaravel sir, the trailer was ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ வாழ்த்துக்கள். இந்த படம் செப்டம்பர் சிக்ஸ்டீன்த் ரிலீஸ் ஆகுது. எல்லா படங்களுக்கும் நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இந்த படத்துக்கும் உங்களோட சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். And I like to wish you all the very best. கடவுள் வேண்டிக்கிறேன். Thank you sir.
நண்பா, குட்டி ஸ்டோரி வேற லெவல், மைண்டில் ஏற்றிக்கிறேன். அதாவது.